இப்ப நாங்க மூன்றாவது வினாவுக்கு வரப்போறோம். ரைட், மூன்றாவது வினாவை நாங்க ஒருக்கா தெளிவா வாசிப்போம் பிள்ளைகள். முதலாவது வினா கிளியர் உங்களுக்கு, ரெண்டாவது வினா கிளியர், மூன்றாவது வினா தொடர்பாக இப்ப நாங்க விஷயத்துக்கு வரப்போறோம். ரைட், மூன்றாவது வினாவை நீங்க முதலாவது தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். பொலன்னறுவை யுகத்தில் அமைக்கப்பட்ட தூபாராமை சிலைமனை இந்து சமய கட்டடக்கலை பண்புகளுக்கேற்ப அமைந்த பௌத்த ஸ்தலமாகும். முதலாவது பொலன்னருவை காலத்தை ஸ்பெசிபிக் பண்ணிருக்கிறாங்க. ரெண்டாவது தூபாராமை என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டடம், இது இந்து சமய கட்டடக்கலை பண்புக்கு அமைஞ்ச ஒரு விடயம் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஸ்பெசிபிக்காக சுட்டிப்பான ஒரு பாயிண்ட். நாலாவது இது ஒரு பௌத்த ஸ்தலம். அப்ப பொலன்னருவை காலத்துல அமைக்கப்பட்ட பௌத்த ஸ்தலங்கள்ல தூபாராமை உண்டு, அது இந்து சமய கட்டடக்கலை பண்பாடுகள் எடுத்துக்காட்டுதுங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இதுல தரப்பட்டிருக்கிறது. அதனாலதான் சொல்ற வினாக்களை மிக தெளிவா வாசிச்சு அதுல இருந்தே நீங்க விடைகளுக்கான பாயிண்ட்ஸ்களை நீங்க எடுக்க வேண்டும் பிள்ளைகள். இப்ப உங்களுக்கு பிரிச்சு கொண்டே கேட்கப்பட்டிருக்குது. இதை எப்படி பிரிச்சிருக்கிறாங்க சொன்னா, முதலாவது செல்வாக்கு கேட்டிருக்கிறாங்க, அடுத்தது திட்டமிடல், அடுத்தது ஊடக பாவனை, அடுத்தது வெளிப்புற பண்புகள். அப்படின்னு சொன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு. அதுக்கு முதல்ல நீங்க ஒரு சின்ன அறிமுகத்தோடய நீங்க வந்துடணும், சரிதானே? இப்ப அந்த அறிமுகத்துக்கான விஷயங்களை கொஞ்சம் நான் உங்களுக்கு விளக்கப்படுத்துறதுக்கான நேரம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க தூபாராமை தொடர்பா கொஞ்சம் விரிவா விளங்கி கொண்டா நீங்க எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன். பொலன்னருவை காலத்தை சேர்ந்த பல்வேறு கட்டடக்கலை படைப்புகளை நாங்க பார்க்கல கிறிஸ்துவுக்கு பின் பதினோராம் நூற்றாண்டு தொடக்கம் பனிரெண்டாம் நூற்றாண்டுகளை சேர்ந்த கட்டடங்கள் பலவற்றுடைய தொன்மை சான்றுகள், தொல்லியல் சான்றுகள் இன்றைக்கு பொலன்னருவை காலத்துல பழைய நகர்ல வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ரைட். அப்ப அனுராதபுர ராசதானி போலவே ஒரு பரந்து விரிந்த ஒரு விசாலமான ஒரு ஒழுங்காக அமைக்கப்பட்ட பெரும் தொகுதியாக வந்து பொலன்னருவை கால கட்டடக்கலை அம்சம் ஒரு சிறப்பான ஒரு இடத்தை பெற்றிருக்குது. அப்ப இலங்கையில காணக்கூடிய சமயம் சார்ந்த அல்லது அரசம் சா அரச பரம்பரை சார்ந்த பல்வேறு கட்டடக்கலை பண்புகளை விளங்கி கொள்றதுக்கு பொலன்னருவை காலத்துல உள்ள இடிபாடுகள் பெரிதும் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியதா இருக்குது. சோ சமயம் சார்ந்த கட்டட இடிபாடுகளை பொறுத்த வரைக்கும் பொலன்னருவையில் அதிகமாக காணப்படுது பிள்ளைகள். குறிப்பாக பௌத்த கலை சம்பந்தமாகவும் இருக்கலாம் அல்லது இந்து சமய கட்டடக்கலை சம்பந்தமாக இருக்கலாம். இந்த ரெண்டு கட்டடக்கலை பண்புகளையும் எடுத்து காட்டுகின்ற எண்ணிக்கை அடிப்படையில அதிகமான பௌத்த சமய கட்டடங்கள் அதிகமாக காணப்படுது. ஒழுங்கான முறையில் திட்டமிட்டு கட்டி அமைக்கப்பட்டிருக்குது. ரைட். பொலன்னருவை நகர திட்டத்துக்கு அமைய இந்த பௌத்த சமயம் சார்ந்த கட்டடங்களும் அந்த தலதா வளாகம் புண்ணிய பூமின்னு சொல்லக்கூடிய அட்டதாக்கே ஹெட்டதாக்கே நிசங்கலத்தா மண்டபம் என ஏழடுக்கு மாளிகை சத்மல் பிரசாதன் சொல்லுவோம், தூபாராம வட்டதாக்கே, அதே போல திவங்க ஆலை, லங்கா திலக்க, இதெல்லாம் வந்து மிக முக்கியமாக பொத்குல் விகாரை, உத்தராமைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முதன்மை பெற்று விளங்குது இந்த பௌத்த கட்டட ஆலயங்களை ஆலயங்களை பொறுத்த வரைக்கும்.
ரைட். அதே நேரத்துல வந்து இந்து சமய கட்டட ஆலயங்கள் நாங்க ஏற்கனவே பார்த்துட்டோம். சோழர்களுடைய ஆதிக்கம் காரணமாக சிவ ஆலயங்களும் அமைக்கப்பட்டமைக்கான சான்றுகளை நாங்க பார்க்கிறோம். இதே நேரத்துல பௌத்த கலை மரபோடு தொடர்பட்ட, பௌத்த சமய பின்னணியோடு தொடர்பட்ட ஆத்மீக தேவையை விருத்தி செய்வதற்காக அமைக்கப்பட்ட பொலன்னறுவை யுகத்தில் அமைக்கப்பட்ட பௌத்த ஆலயங்கள்ல சிலைமனைகள் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுது. சிலைமனைகள் சொன்ன விக்கிரகங்களுக்காக நிர்மாணிக்கப்பட்ட ஒரு இல்லம் தான் சிலைமனை. அதாவது புத்த சிலைகளுக்காக அமைக்கப்பட்ட ஒரு சிலைமனை இடம் தான் சிலைமனைன்னு சொல்லுவோம். சிலை வைக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட மனை. அப்ப இது வந்து பௌத்த ஆச்சிரம நிர்மாணிப்புகள்ல ஒரு பிரதான கட்டடக்கலை அம்சமாக நாங்க பார்க்கிறோம். புத்த சிலைகள் இந்த நாட்டுல பரவியதோடவே இலங்கையில வந்து அந்த சிலைமனை நிர்மாணிக்கின்ற பண்பும் ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அப்ப கிறிஸ்துவுக்கு முந்தியே மூன்றாம் நூற்றாண்டு கால பகுதியில ஸ்ரீ மகாபோதி, ருவன்வெளிசாய தாதுகோம் போன்ற சிலைகள்ல வந்து பற்றி குறிப்பிடப்படுகின்ற இடங்கள்ல வந்து சிலைமனைகள் பற்றிய தகவல்கள் பெருசா கிடைக்கையில. ஆனா வசவ மன்னன் காலத்துல ஸ்ரீ மகாபோதி வளாகத்துல நான்கு புத்த சிலைகள் அதுக்காக சிலைமனை ஒன்று அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வந்து கிறிஸ்துவுக்கு பின் நாலாம் நூற்றாண்டுல தான் புத்த சிலைமனை அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இது நான்கு வகையாக அமைக்கப்பட்டிருக்குது. நான்கு விதமான வகையில இலங்கையில சிலைமனைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் பார்க்கலாம்.
கந்தக்குட்டி, அதே போல பிரசாத, கெடிகேவல், லென் விகாரை, நான்கு விஷயங்கள் நாங்க சொல்லலாம். பொலன்னருவை காலத்துல இந்த சிலைமனை வகைகள்ல கந்தக்குட்டி, கெடிகேய, லென் விகாரை ஆகிய மூன்று வகைகள் தான் விக்கிரகங்களை வைக்கிறதுக்கான சிலைமனைகளாக பிரபல்யம் அடைந்து காட்டப்பட்டது. அதுல இந்த தூபாராமை என்பது மிக முக்கியமான ஒரு சிலைமனை. பொலன்னறுவையில இலங்கையில கட்டடக்கலை கலைஞர்களுடைய ஒரு உன்னதமான ஒரு படைப்பாக இந்த தூபாராம சிலைமனை நாங்க சொல்லலாம். சரி, இதை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா செங்கக்கல்லால் ஆக்கப்பட்ட குவிவான கூரை அமைப்புல உள்ள ஒரு சிலைமனையாக இது வரைக்கும் ஒரு நல்ல நிலையில, ஒரு பெரிய பெரிதான அளவுல ஒரு பாரிய அளவுல ஒரு இடிபாடு ஒன்று காணப்படல பிள்ளைகள், ஒரு நல்ல நிலையில காணப்படுகின்ற ஒரு சிலைமனையாக இதை நாங்க சொல்லலாம். அப்ப பொலன்னருவை காலத்துல மிக பழமை வாய்ந்த சிலைமனையாகவும் இது கருதப்படுகிறது. அப்ப நீங்க இந்த சிலைமனையை கொஞ்சம் அஹ் வச்சுக்கொண்டு மனசுல வச்சுக்கொண்டு நீங்க இந்த விஷயங்களை கொஞ்சம் படிச்சீங்கன்னு சொன்னா நாங்க பார்க்கலாம். இதனுடைய வரைபடம் சரியா, அதாவது அந்த காலத்துல இப்படிதான் இந்த சிலைமனை இருந்தமைக்கான சான்றுகளை முன்வைக்கிறாங்க. இது வரைபடத்துல வரையப்பட்ட ஒரு பிராரம்ப ஒரு பெருமட்டான வரைபடம் பிள்ளைகள். ஆனா இந்த சிதைவு தற்பொழுது இல்லை, இப்படி இல்லை, இதுல சிதைவுகள் தான் காணப்படுது. இப்படியான அமைப்புல தற்பொழுது பார்க்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் இதுல சிதைவுகள் இருக்குது, ஆனா நல்ல நிலையில காணப்படுது, பரவலாக நல்ல நிலையில காட்டப்பட்டிருக்குது. சோ இந்த சிலைமனை தலதா மலுவை என்று சொல்லி அழைக்கப்படுது. இந்த பகுதியில வல பக்க ஓரத்துல அந்த சிலைமனை அமைக்கப்பட்டிருக்குது. தூபாராமை என்று சொல்லி இதை அழைக்கிறாங்க. இந்த சிலைமனையில உண்மையான பெயர் எது என்று சொல்லி இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படல.
சோ பராக்கிரமபாகு மன்னனுடைய அமைச்சராக இருந்த மஹிந்த என்று சொல்லக்கூடியவர் தான் புனித தந்த தாதுவை புதைத்து வைப்பதற்காக நிர்மாணிக்கப்பட்டதாக சூழ வம்சத்துல சொல்லப்பட்ட ஒரு செய்தியும் இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டிய ஒரு விஷயமாக காணப்படுது. அப்ப தூபாராம சிலைமனையில கட்டட அம்சங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது மண்டபம், அடுத்து நாங்க விராந்தைன்னு சொல்லக்கூடிய முன் மண்டபம், அடுத்தது கற்ப கிரகம்னு சொல்லக்கூடிய மூன்று ஒட்டுமொத்த பகுதிகளை கொண்டிருக்குது. அந்த கட்டடத்துல ஒட்டுமொத்தத்துல நீளமே எண்பத்தி நான்கு அடி ஆறு அங்குலம் உடையதாக காணப்படும். இதுல கற்ப கிரகத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ஒரு அடி ஏழு அங்குலம் நீளமாக காணப்படும். அப்ப இந்த மண்டபத்துல முப்பத்தி ஒன்பது அடி நான்கு அங்குல நீளமாகவும், துவார வகை மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது அடி அகலமாகவும், சுவர்கள் ஏழு அடி வரை தடிப்பாகவும் அமைக்கப்பட்டிருக்குது. சரியா? இந்த சிலைமனையில பிரவேசிப்பதற்காக நீங்க பாத்தீங்கன்னா பிரதான வாயில் கிழக்கு திசையை நோக்கி அமைக்கப்பட்டிருக்குது. ரைட்? அப்ப இந்து சமய மண்டபங்கள்ல நுழைறதுக்காக சிறியதொரு வாயில் வடக்கு சுவர்கள் அமைஞ்சிருக்குது. கற்ப கிரகத்துக்கு ஒளி கிடைக்கிறதுக்காக, வெளிச்சம் கிடைக்கிறதுக்காகவும், காற்றோட்டம் கிடைக்கிறதுக்காகவும் தெற்கு அதே போல வடக்கு பக்கத்துல வந்து சுவர்கள்ல நான்கு ஜன்னல்கள் அமைக்கப்பட்டிருக்குது. சரிதானே? நீங்க அதை பார்க்கலாம். அப்ப தூபாராமையுடைய கற்ப கிரகத்துல மிக உயரமான ஒரு சிகரம் அமைந்திருந்தது. சரியா? அதுல கூரையை தான் நாங்க கெடிகேய மனைன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா கூரைகளை விட சார்பில் உள்ள தட்டையான வடிவத்திலையும் என்ன செங்கல்லும் சாந்தும் கொண்டு அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது பொலன்னறுவை கால சிலைமனைகள்ல பொதுவான பண்புகளாக இருக்கிற இந்த குவிவு கூரை முறையில அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, கூரை மீது ஒரு இடத்துல நான்கு புறங்களையும் சுற்றி வர ஒரு பெட்டி, ஒரு சதுர வடிவத்தில் அமைக்கப்பட்ட ஒரு குறு மதிலும் காட்டப்பட்டிருக்குது. அப்ப செங்கல்லால இந்த சிலைமனை வெளிப்புற சுவர்கள் அமைக்கப்பட்ட விமானங்கள் காட்டப்பட்டிருக்குது. விமானங்கள் வந்து இந்து சமயத்துடைய ஒரு பண்பு தானே, ரைட்? அதுக்கு மத்தியில உள்ள தேவதை உருவங்களை சொல்லலாம். விமானங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சிங்க உருவங்கள், யானை, அன்னம், பூக்கொடி போன்ற அலங்கார வரிசைகள் எல்லாம் அழகுபடுத்தப்பட்டதுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட முயற்சியாக காணப்படும். அப்ப செங்கல்லையும் சுதையையும் பயன்படுத்தி தான் இதை அமைச்சிருக்கிறாங்க. அப்ப கட்டடத்துடைய அத்திவாரத்துல முகப்பு சிங்க உருவத்தாலையும் வாமனர் சொல்லக்கூடிய குள்ள உருவத்தாலையும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த சிலைமனைக்கு உள்ளுக்க கற்ப கிரகத்துல தியான சிலையில உள்ள ஒரு புத்த சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. அஹ் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த புத்த சிற்பத்துல மேற்பகுதி இல்லாம இருக்குது, அதாவது சிதைவடைஞ்சிருக்குது. கல்விகாரில காணப்படுறதை போல மகர தோரணம் ஒன்றும் செங்கல்லினாலே சாந்தினால சிற்பங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறதுக்கான சான்றுகளை எச் சி பி பெல் சொல்றார். இது அதுல மகர தோரணத்தை பத்தி அதை சொல்றார். இந்த சிலை மனித சுவர்கள் எளிமையாகவும் அந்த சுவர்கள் மீது ஓவியங்கள் காணப்பட்ட காணப்பட்டமைக்கான சான்றுகளையும் முன்வைக்கிறார். சோ இப்படியாக நீங்க சில விஷயங்களை அறிந்து கொண்டீங்க. இப்ப நீங்க இந்த கேள்விக்கு எப்படி விடையளிக்கலாம் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நீங்க போக போறீங்க. சரி, இப்ப இந்த கேள்விக்கு நாங்க எப்படி விடையளிக்கலாம் என்று பார்த்தோம் என்று சொன்னா, முதலாவது ஒரு அறிமுகத்தை நம்ம கொடுத்துருவோம் பிள்ளைகள். ரைட்? பொலன்னறுவை காலத்துல அமைக்கப்பட்ட சமையல் கட்டடங்களை நாங்க இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஏன்னா பொலன்னறுவை காலத்தில் அமைக்கப்பட்ட கட்டடக்கலையில சமயம் சார்ந்த கட்டட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அமைக்கப்பட்ட கட்டடங்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பௌத்த சமய எண்ண கருக்களோடு தொடர்பட்ட கட்டடங்கள், அடுத்தது இந்து சமய கட்டடங்களோடு தொடர்பட்ட கட்டடங்கள். அதுல பௌத்த கட்டடங்களை பொறுத்த வரைக்கும் சிலைமனை முக்கியத்துவம் பெறுது. அந்த வகையில தூபாராமை சிலைமனை மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு பழமையான இன்றளவும் சிதைவுள்ள நல்ல நிலையில காணப்படுகின்ற ஒரு இந்து கலை கட்டடக்கலை பண்புகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு பௌத்த ஸ்தலமாக கருதப்படுகிறது என்று சொல்லி ஒரு பந்தின அறிமுகத்தை கொடுங்க பிள்ளைகள். அடுத்த பந்தியோ அல்லது இந்த பந்தியில சேர்த்து இது தூ இந்த எந்த மன்னனால் அமைக்கப்பட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நீங்க கொடுங்க. மகாபராக்கிரமபாகு அரசனுடைய அஹ் அமைச்சன் மஹிந்தையால புத்தருடைய தந்த தாதுவை புதைத்து வைக்கிறதுக்காக பாதுகாக்கிறதுக்காக அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதனால தலதா மெலுவ என்று சொல்லக்கூடிய விஷயமும் சொல்லப்படுது. ஆனால் இதனோட உண்மையான பேர் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது செங்கல்லால் அமைக்கப்பட்ட வில் வளைவுகளை கொண்ட கூரை அமைப்பை கொண்ட என சால பஞ்சிகான் சொல்லக்கூடிய அமைப்பு அந்த வளைவுகளோட இச்சிலைமனையில இந்து ஆலயத்துல ஆஹ் இருக்கிறத போல மண்டபம், முன் மண்டபம், கற்ப கிரகம் போன்ற மூன்று அமைப்புகள் காணப்படுது. அப்ப இந்து சமய செல்வாக்கு இந்த கால கட்டடக்கலையில செல்வாக்கு செலுத்திருக்குது. சரி, அப்ப செங்கல்லையும் சாந்தையும் பயன்படுத்தி விசாலமான முறையில சுவர்களை அமைச்சு இந்த சிலைமனை கட்டப்பட்டிருக்குது. சோ இதோடைய செல்வாக்குன்னு சொல்லி உப தலைப்பு போட்டு நீங்க பந்தி அமைப்புல எழுதிக்கொள்ளவும் மேலும் சரியா. ஆனா பொதுவா நீங்க போற போக்கிலேயே பந்தி பந்தியா சொல்லி கொண்டு போறதும் ஏலும். ஆனா இந்த மாதிரி வினாவுக்கு நீங்க உப தலைப்புகளை இட்டு எழுதுறது மிக பொருத்தமாக இருக்கும். அப்ப செல்வாக்கை பொறுத்த வரைக்கும் இந்து சமயத்துடைய பிரதான பண்புகள் இச்சிலைமனையில காட்டப்பட்டிருக்குது. குறிப்பாக பொலன்னருவை காலத்துல சோழர்களுடைய ஆட்சி நடைபெற்றதால் அந்த கால அரசர்களுடைய, குறிப்பாக தென்னிந்திய சிற்ப கலைஞர்களுடைய அந்த கட்டட கலைஞர்களுடைய ஆதிக்கம் இதில் இருந்திருக்குது. அப்ப அந்த கலைஞர்கள் இந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்டனரா என்று ஒரு கேள்விக்குறி இங்க இருக்குது. முற்றுமுழுதாக இந்துக்களை அமைப்ப தழுவி அமைக்கப்பட்ட இந்த இச்சிலைமணி வந்து கட்டப்பட்டதாக ஒரு விடயம் சொல்லப்படுது. நீங்க அடுத்த பந்தில மகர தோரணம் இந்து சமய செல்வாக்க கொண்டிருக்குது. அதே போல மேலே இருக்கிற கெடிகை அமைப்பு, அந்த அமைப்பை நீங்க சொல்லலாம். அந்த அதே போல வந்து விமான அமைப்புகள் எல்லாம் நீங்க அஹ் முக்கியமாக இதுல அஹ் சுட்டி காட்டலாம். சரிதானே? இது செல்வாக்குக்குள்ள வரும். அப்ப நீங்க நல்லா தெளிவா விளங்கி கொடுங்க பிள்ளைகள். இந்த வினாவை விளங்கி அதுல முதலாவது பந்தி ஒரு பெரிய பந்தில ஒரு மூன்று நாலு வரிகளை கொண்ட பந்தில ஒரு போற போக்குல ஒரு அறிமுகத்தை சொல்லிக்கொண்டு போங்க. சரியா? அஹ் அடுத்தது இந்த கட்டணம் தொடர்பான ஒரு அறிமுகம் சொல்லுங்க. அடுத்து செல்வாக்குன்னு போட்டு அஹ் உபத்தலைப்புகளை போட்டு அதுக்கான இரண்டு பந்திகளை கட்டமைக்கிறது பொருத்தமா இருக்கும். திட்டமிடல் எப்படி அமைக்கப்பட்டிருக்குது? இந்து சமய கோயில்களோட அடிப்படையில தான் இச்சிலை மனை திட்டமிடப்பட்டிருக்குது. அப்ப இதுல பிரதான வாயில் கிழக்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்குது. இந்து சமய ஆலயங்களோட வாயில்கள் கிழக்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டிருக்கிறது. சின்ன வாயில் என்று நான் சொல்லியிருந்தேன். அப்ப இந்து சமய கோயிலுடைய திட்டமிட்டபடி அந்த கட்டடத்துடைய மண்டப அமைப்புகளை நீங்க சுட்டி காட்டலாம். ரைட்? அதுல பிரதான கருவறையில தான் இந்த புத்த சிலைகள் காணப்படுது. ரைட்? அந்த விஷயத்தை நீங்க திட்டமிடலுக்காக எடுத்துக்கொள்ளலாம். ஊடக பயன்பாட்டை பொறுத்த வரைக்கும் செங்கல் சார்ந்து கலந்து அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. விசாலமான தடிப்பமான சுவர்கள், அதோட அளவு என இதுகளை பற்றியும் நீங்க சொல்லலாம். ஆரம்பத்துல அந்த மேல விமான அமைப்புகள் அமைக்கப்பட்டிருந்து தற்பொழுது அது இல்லாமல் இருக்கிறது. நுழைவாயில காணப்படுகின்ற வளைந்த அமைப்பு இன்னும் நல்ல நிலையில காணப்பட்டிருக்குது என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க சொல்லலாம். வெளியில வந்து ஃப்ரெஸ்கோ போன்ற அமைப்புகள்ல சுதைநுட்ப அமைப்புகளையும் சிற்பங்கள் செதுக்கப்பட்டமைக்கான சான்றுகளை முன்வைக்கிறாங்க. வெளிப்புற பண்புகளை நாங்க பொத்தாம் பொதுவாக பார்க்கல சினைமலையுடைய வெளிப்புற சுவர்களோட விமான அமைப்பு, அந்த இடைவெளிகள்ல தேவதைகளுடைய உருவங்கள் மிக முக்கியமாக அந்த கட்டடத்தை அழகுபடுத்துறதுக்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள், வெளித்தள்ளி காணப்படுகின்ற அந்த புரதம் என மணியுருக்கட்டு போன்ற அமைப்புகள், அதுல விமான அமைப்பு, அந்த சுவர்கள்ல ஆஹ் சுவர்கள்ல வெளியில புடைப்பாக காணப்படுகின்ற தன்மை, அது மட்டும் இல்லாம தூண்கள்ல சிங்க உருவங்கள், யானை, அன்னம், பூக்கொடி போன்ற அலங்கார வரிசை உருவங்கள் இலங்கைக்குரிய சுதேச கலைமரபுக்கேற்ப அழகுபடுத்துறதுக்கு அலங்காரங்கள் திட்டமிடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்ல, பரதம், விமானம் போன்ற அமைப்புகள் வெளித்தள்ளி காணப்படுற விதம் இந்து சமய செல்வாக்கு காட்டுதுங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். ரைட், முன்னுக்கு இருக்கிற துவார பாலகர்களா இருக்கலாம், சிங்க உயிர்களா இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க சொல்லலாம். சோ இந்த படத்தை ஒரு நல்லா தெளிவா வச்சுக்கொள்ளுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இருக்குது, இந்த அமைப்பு என்ன காணப்படுது, இந்த மேல உள்ள அமைப்புகள் செங்கல்லால் அமைக்கப்பட்டமைக்கான சான்றுகள் இருக்குது, ஆனா அது அழிவடைந்து விட்டது. இந்த பாருங்க, வெளித்தள்ளி அந்த பில்கடன் சொல்லி சொல்லுவோம், அந்த அடித்தளம் அடிப்பாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, பொருதம் என்று சொல்லக்கூடிய கட்டடக்கலை சிங்கள கட்டடத்துல நாங்க அப்படி சொல்லுவோம். இதை நாங்க வந்து மணியூர் கட்டு அப்படின்னு நாங்க சொல்லுவோம். சரியா? இது மலைச்சுவர் இருக்கிற அந்த வெளித்தள்ளி அமைப்பு நீங்க பார்க்கலாம். அதே போல தூண் அமைப்புகள், விமான அமைப்புகள், இது பண்டைய காலத்துல இப்படி இருந்தமைக்கான சான்றுகள ஒரு வரைபடம். தற்பொழுது இதுதான் மிஞ்சி இருக்குது. சரிதானே? அது எஞ்சிருக்கிற அந்த அமைப்புகளை பாருங்க, அந்த சிற்பங்கள் ஓரமாக செதுக்கப்பட்டிருக்கிற தன்மை, அந்த விமான அமைப்பு என்ன இதுகளை கொஞ்சம் நீங்க அஹ் பார்க்கலாம். சின்ன அந்த வளைவுகள். அதே மாதிரி பாருங்க, உள்ளுக்க காணப்படுற புத்த சிலைகள். பாருங்க, ஒரு இந்து சமய கட்டட ஆலயத்தை போல அமைக்கப்பட்டமைக்கான சான்றுகளை முன்வைக்கிறாங்க. சோ நல்லது மாணவர்களை, நாங்க இன்றைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வி ஆண்டுல வெளிவந்த ஒரு வினாபத்திரம், தேசிய பரீட்சையில இடம்பெற்ற ஒரு வினாபத்திரத்தை நாங்க பார்த்தோம். மற்றும் ஒரு வகுப்புல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.